நல்ல எண்ணங்கள், பிறரை துன்புறுத்தாமல் செய்யும் நல்ல செயல்கள் இருப்பவரை சுற்றி ஓர் ஒப்பற்ற சக்தி துணையாக உள்ளது என்று பொருள். அத்தகு உயர்ந்த ஒப்பற்ற சக்தியே அபயம் என்றவுடன் வரும் மயிலாடுதுறை அபயாம்பிகையாக மூன்றாம் நாள் ஆஷாட நவராத்திரி விழாவில் வராகி அன்னை காட்சி தருவாள். ஆயிரமானாலும் மாயூரம் போல் ஆகாது என்பதற்கு இணங்க அன்னை மயில் உருவத்தில் சிவனை வழிபட்டார். அன்னையே, உன் அருளுக்கு இணை ஏதும் இல்லை. நீ எங்களை காக்கவே பல வடிவம் எடுத்தாய். ஒவ்வொரு வடிவமும் மற்றதை விட அதிக அருட்சக்தியும் கருணையும் நிரம்பியதாக அமையும் என்றார் ஆதிசங்கரர். தாயே, நான் உன்னிடம் எதுவும் வேண்டவில்லை. நீயே அனைத்தும் அறிவாய். உன்னை நோக்கி கரம் குவித்தால் மட்டும் போதும் என்றார் நீலகண்ட தீட்சிதர்.